கரூரில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களின் எழுபத்தொன்றாவது பிறந்தநாள் விழா தொண்டர்கள் கட்சி கொடியேற்றி இனிப்பு வழங்கி கொண்டாட்டம். கரூர் ஆத்தூர் பிரிவில் தாந்தோணி மேற்கு ஒன்றிய செயலாளர் கோயம்பள்ளி பாஸ்கர் தலைமையில் கோவிந்தம் பாளையம் பஞ்சாயத்து தலைவர் கே எம் பெரியசாமி முன்னிலையில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களின் எழுபத்தொன்றாவது பிறந்த நாள் விழாவில் கட்சி கொடியேற்றி பொதுமக்களுக்கு இனிப்புகள் மற்றும் அன்னதானம் வழங்கி கொண்டாடினார்கள். மேலும் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களின் எழுபத்தொன்றாவது பிறந்தநாள் விழா தமிழகம் முழுவதும் கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் கரூர் ஆத்தூர் பிரிவு மற்றும் அமிர்தாம்பாள் நகரில் அருள்மிகு விநாயகர் கோவிலில் அபிஷேகம் மற்றும் அன்னதானம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மண்டல தலைவர் செல்வகுமார், அம்பிகை செந்தில், முன்னாள் தலைவர் மாரப்பன், கட்சி நிர்வாகிகள் மற்றும் கிளைக்கழகச் செயலாளர்கள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
அதுவும் இருக்கு, அதுவும் நிறைய இருக்கு.
வாமா பாப்பா, வாமா வாமா பாப்பா, வா சாப்பாடு வாங்கி குடியா வா.
ஒரே ஒரே எல்லாம் வாங்கிக்க.
வா, ஸ்கூலுக்கு நேரம் ஆச்சு, ஓடியா. வாமா வாங்க,
வாங்க வாங்க.
போம்மா, போய் வாங்கிக்கோமா. இந்த தண்ணி பாட்டில், தண்ணி பாட்டில் இருந்தாம்மா, போங்க. இந்த இப்படி இப்படி கொடுங்க, அப்படி வாங்கிக்கோ. தண்ணி பாட்டில், தண்ணி பாட்டில் இருந்தாம்மா, இங்கே கொடு தண்ணி பாட்டில். இந்தாம்மா, இங்கே ஒரு பாட்டில் தண்ணி பாட்டில் இந்தா, இந்தாம்மா பாப்பா. ஆ, ஓரம் ஓரம். என்ன வாம்மா, வாங்கம்மா, வாங்க. இந்தாம்மா, என்ன வாங்க வாங்க.
நகரில் இருக்கும் கோயிலில் அன்னதானம். ஆ, அங்கே முடிச்சு இங்கே வந்தாச்சு. ம், சரி.